ஹோப்ஃபுல்லி அதை வந்து ஹோம்ல திருப்பி கரெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹோம்ல அடுத்து ஆட போறது வந்து 3 மேட்சும் ஜெயிச்ச ஒரு டாப் ஃபார்ம்ல இருக்க ஒரு டீம்.
சரி.
போன முறையே வந்து இவங்க ஹோம்ல வந்து சென்னை ஒரு 3 மேட்ச் தான் தோத்தாங்க. இதே சேப்பாக்ல மைட்டி மும்பையை கூட அடிச்சு ஓட விட்டாங்க, RCB எல்லாம் அடிச்சு காலி பண்ணாங்க. பட் ஆனா எந்த டீமா அவங்க வந்து எந்த டீம் கிட்ட அவங்க லாஸ் ஆனாங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு மேட்ச், தென் வந்து KKR கூட ஒரு மேட்ச், அடுத்து I think they lost with பஞ்சாப்னு நினைக்கிறேன். பஞ்சாப் கூட அவங்க லூஸ் பண்ணாங்க. ஷிகர் தவான் ஏதோ அந்த லியாம் லிவிங்ஸ்டன் ஷிகர் தவான் ஏதோ பண்ணாங்கன்னு தெரியல, not sure. But 2 match கன்ஃபார்மா லாஸ் ஆச்சு. ஒண்ணு வந்து நம்ம KKR கூட. ஏன்னா 2 பக்கமும் வந்து பர்ஃபெக்டா வந்து ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்க 2 டீம். இந்த பக்கம் வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர், அந்த பக்கம் வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர். இந்த பக்கமும் நினைச்ச நேரத்துல சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு தூபே இருக்கிறாரு. அந்த பக்கம் அவங்க வந்து ஆண்ட்ரே ரசல வச்சிருக்கிறாங்க.
அந்த
ஒரே விஷயம் என்னன்னா அங்க ஃபியர்லெஸ்ஸா ஆடுற ஓப்பனிங் பேர் இருக்காங்க. ஓப்பனிங் பேர்ல கூட ஒருத்தர் இருக்கிற ஃபியர்லெஸ்ஸா கண்ணா மூட்டி நீ வந்து Sunil Narine, அது ஆடுறது சுனில் நாராயணா இல்ல கெயிலாங்கிற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ஆடுறாரு.
சால்ட், பில் சால்ட்.
பெங்களூர் கூட அவர் வந்து சொல்லலாம், பெங்களூர் கூட அடிச்ச மேட்ச், RCB கூட அடிச்ச மேட்ச் கூட வந்து சும்மா கண்ணை மூட்டி சுத்துறா இருப்பா அப்படின்னு சொல்லலாம். பட் நேத்து டிசி அடிச்ச அந்த மேட்ச்ல வந்து கிட்டத்தட்ட கிளியர் டைமிங் அண்ட் பெர்ஃபெக்டா வந்து எக்ஸிக்யூட் பண்ணாரு. ஜஸ்ட் அவங்க ஹையஸ்ட் ஸ்கோர் ஆஃப் IPL அடிக்கிறது ஜஸ்ட் 1 6 அவே, அவ்வளவுதான். அந்த ஒரு பால் ரசலுக்கு அவர் போட்டு விக்கெட் எடுக்கலன்னா அந்த ஒரு பால் சிக்ஸா மாறிச்சுன்னா இந்த highest score of IPL KKR கிட்ட இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு டாப் ஆர்டர் அங்க இருக்காங்க. இது வரைக்கும் சென்னையோட அந்த ஒரு பவர் பிளேல விக்கெட்ஸ் எடுத்து பெருசா வந்து ஒரு விக்கெட் மேல பெருசா அவங்க எடுத்ததே கிடையாது. உங்களுக்கு வந்து RCB மேட்ச் தவிர்த்து RCB மேட்ச்ல எடுத்தாங்க. அடுத்து வந்து ஹோம்ல திருப்பி அவே போய் பெருசா அவங்க அந்த பவர் பிளேக்குள்ள விக்கெட் தட்டவே இல்லை. இப்போ திருப்பி ஹோம் வராங்க. மேல டாப் ஆர்டர் தூக்கினாலும் அங்கேயும் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு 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 இந்தியன் ப்ரூவ் பண்ற இந்தியன் மிடில் ஆர்டர்ஸ் இருக்காங்க உங்களுக்கு. நிதிஷ் ராணா, மணிஷ் பாண்டே, Shreyas Iyer, வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங், 5 பேரும் இந்தியாவுக்கு ஆடினவங்க, ஆடி இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க, திருப்பி ஆடணும்னு ஒரு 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 மோட்டிவ்ல இருக்கிறவங்க.
அதுவும் ரகுவன்சின்னு ஒரு பிளேயர் வேற இருக்காரு.
ஸோ
டெபுல வந்துட்டு
இப்போ ரகுவன்ஷி வேற அவுட் ஆஃப் the சிலபஸ்ல வேற வந்து யார் பண்ணி நம்ம சின்ன பையனா கூட்டு வந்து அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஒரு சமீர் ரிஸ்வி வச்சு அந்த பக்கம் வந்து ஒரு மினி சூரியகுமார் யாதவ் மாதிரி அதே மாதிரி இருந்துச்சு. அந்த பபுல்கம் வந்து
போறவன் நான் என்ன பண்றதுடா அப்படிங்கிற மாரி சொல்றாங்க KKR. அதுவும் கௌதம்
இல்ல உங்களுக்கு வந்து அங்க அங்க ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து Gautam Gambhir ஃபேக்டர் நம்ம எப்படி மிஸ் பண்ண முடியும்? ஒரு 2 season back to back cup அடிச்சாங்க CSK. அடுத்தும் ஃபைனல், சேப்பாக்ல ஃபைனல், KKR யாருமே கிட்டத்தட்ட வந்து ஈவன் KKR ஓனரே நம்பியிருக்க மாட்டாரு இந்த மேட்ச் நம்ம ஜெயிப்போம்னு சொல்லி. அதுவும் டார்கெட் 180, 2012 காலகட்டத்துல 180 டார்கெட், CSK டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் திருப்பி வராங்கன்னும் போது கண்ணை மூட்டி எழுதி கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் மேட்சே ஆஃப் பண்ணிட்டு படுத்திருப்பாங்க, எதுக்கு நாளைக்கு காலை ஜெயிச்சிட்டாங்கன்னு வந்துருக்கும் பாத்துக்கலாம், எதுக்கு லேட்டா போயிட்டு இருக்காங்க. ஆனா பீக் CSK வை அவங்களோட ஹோம்ல இருந்த ஃபைனல்ல ஒருத்தர் அடிச்சு CSK அடிக்க முடியும். CSK ஃபைனல் வந்து CSK அடிக்கக்கூடிய டீம் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு டீம் ஃபைனல் மீட் பண்ணாங்க. ஒன்னு மும்பை, டெண்டுல்கர் இருந்த மும்பை அடிச்சு காலி பண்ணாங்க. அடுத்து கிறிஸ்கேல் வந்து அந்த ஒரு ஒரு காட்ஸிலாவா வந்து உள்ள ஒரு என்ட்ரி சொன்ன அந்த RCB அடிச்சு ஓட விட்டாங்க. அடுத்த சீசன் யாருமே இந்த ஈஸியா ஜெயிச்சிருவாங்க, 180 டார்கெட்ல ஒண்ணுமே கிடையாது, KKR அவங்க எப்படி ஃபைனல்ஸ் வந்தாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுல பீக் CSK ஒருத்தர் அடிச்சு ஓட விட்டு CSK ஃபைனல பீட் பண்ண முடியும்னு காமிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த டிராஃபி IPL trophy CSK க்கு வரது கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஆச்சு. 2011 ஜெயிச்ச டிராஃபி அதுக்கப்புறம் திருப்பி CSK கிட்ட வரதுக்கு 2018 வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய ஆச்சு. பயங்கரமான ஒரு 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 கேமை வந்து நல்லா ரீட் பண்ணக்கூடிய ஒரு ஆளு, ஒரு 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 டாக்டிக்கல் சேஞ்சஸோ டப்புன்னு வந்து ஒரு ஒரு கிரவுண்ட்ல வந்து எப்படி தோனி ஒரு ஸ்டேட்ஸ் மேனோ அட் the same time ஈக்குவலா வந்து கேமை பத்தி ஒரு ரீடிங்கோ ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் பண்றக்கூடிய ஒரு ஆளு Gautam Gambhir. வித் இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு மினி வெர்ஷன் ஆஃப் சூரியகுமார் யாதவ் வந்து காமிச்சாங்க ரகுவன்ஷின்னு சொல்லிட்டு. சூரியகுமார் யாதவ் டெபியூ வந்து மும்பை இந்தியன்ஸ்ல 2011 பண்ணாலும் அவரோட அந்த ஒரு எஃபர்ட்லெஸ் ஷாட் இந்த இதுல நிறைய எங்க பார்க்கணும், KKRல ஒரு ஆண்ட காலத்துல தான் பார்க்கணும். இதே பும்ராவை மலிங்காவெல்லாம் வந்து அடிச்சு கிரவுண்ட்ல ஈடன் கார்டன்ல ஓட விட்டுருக்கிறாரு சூரியகுமார் யாதவ். நேத்து அந்த ரகுவன்ஷி ஆடுறத பார்த்தா கிட்டத்தட்ட அவரோட அந்த ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்த மாதிரி இருக்கு. அது அந்த கூல் ஆட்டிடியூட், பபுள் கம் போட்டு சாப்பிடுற ஸ்டைலு, ஷார்ட் அடிச்சுட்டு அந்த ஒரு கிளான்ஸோட அந்த போஸ் இருக்கிறது பர்ஃபெக்டா வச்சிருக்காங்க. ஸோ சென்னைக்கு ஒரு டஃப் டாஸ்க், அந்த ஒரு சேலஞ்ச் வந்து இங்க காத்துட்டு இருக்குது அவங்களோட ஹோம்லே. அண்ட் இந்த ஹோம்லயே அவங்கள லாஸ்ட் டைம் அடிச்சதும் கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ எப்படி அவங்க அந்த ஸ்பின் த்ரெட் எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க, அதை கூட பெரிய அந்த ஃபியர்லெஸ் அப்ரோச், இங்கிலாந்து மாதிரி ஃபியர்லெஸ் அப்ரோச் போக போறாங்களா, இல்ல ஓகே பழையபடி நம்ம ஸ்பின் பிச்சை வச்சிருவோம், எவன் வந்து ஸ்பின்னை டிஃபெண்ட் பண்ணி ஆகணும் பாத்துக்கணும் அந்த மாதிரி பண்றாங்களா, ஒரு திருந்து பார்ப்போம்.
அதான் சார், KKRக்கு அகைன்ஸ்டா மேட்ச் டஃப்பா இருக்குமா இல்ல ஈஸியா இருக்குமா?
சார் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 2 லாஸ்ட்ல இருந்து CSK ஆட வராங்க ஹோமுக்கு. வேற அவங்க 3 வின்ல இருந்து அவங்க வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. Match ups, form, winning momentum இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து KKRன்னு எழுதி காமிச்சிடலாம். ஏன்னா KKR வந்து டாப் ஆர்டர் கன்னா அவங்க 2 பேர். Sunil Narine ஃபிளாப் ஆனாலும் ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு SRH-ஓட சால்ட் நின்று அடிச்சு கொடுத்தாரு. அதுக்கடுத்து மிடில் ஆர்டர்ல வந்து அவங்களுக்கு பெருசா வந்து உங்களுக்கு வந்து பேர் என்ன, வெங்கடேஷ் ஐயர் ஒரு மேட்ச்ல நின்று ப்ரொமோட் பண்ணி சேஸ் பண்ணி முடிச்சாரு. Shreyas Iyer வந்து அது ஒரு 30s 20s தான் கேமியோ ஆர்டர் முடிச்சிருக்கிறாரு. ரிங்கு சிங் அடிச்சு முடிச்சிருக்காரு. Russell மிகப்பெரிய ஃபார்ம்ல இருக்கிறாரு. இன்னும் அந்த இடத்துல வந்து ஒரே ஒரு பிளேயர் அவங்களை இன்னுமே வந்து பெருசா காட்டாம இருக்காங்க. யாருன்னா நிதிஷ் ராணா. நிதிஷ் ராணா பொசிஷனுக்கு தான் ரகுவன்ஷி, அப்புறம் மனிஷ் பாண்டே, இந்த மாதிரி நிறைய பேர் வச்சிருக்காங்க. வேற அவங்க போலிங் பண்ணும்போது போலிங் உங்களுக்கு வந்து பேர் என்ன, அவங்க ஒரு அந்த ஒரு அங்க ஒரு ராணா இருக்கிறாரு. போன மேட்ச்ல ஸ்டார்க் விக்கெட் எடுத்து, ஸ்டார்க் விக்கெட் எடுத்தா ஒரு வேற போலர், ஸ்டார்க் விக்கெட் எடுத்து அந்த கான்பிடன்ட் வந்துட்டா ஒரு வேற போலர். திருப்பி IPL ல கம்பேக் பண்ண ஸ்டார்க் முதல் 2 மேட்ச் உதவாங்க. போன மேட்ச விக்கெட் எடுத்து அவங்க ஆஸ்திரேலியன் பிளேயர் விக்கெட் எடுத்து அந்த ஒரு இதுல வந்திருக்கிறாரு. ஒரு மேசிவ் டிஃபீட்டை கொடுத்துட்டு நல்ல ஒரு பேட்டிங் ட்ராக்ல ஒரு மேசிவ் டிஃபீட்டை ஒரு டீமுக்கு கொடுத்துட்டு அந்த ஹை ஆன் கான்பிடன்ஸ்ல வராங்க KKR. வேற 2 மேட்ச்லயும் ஒரு 2 அவே கேம்லயும் ஒரு கொஞ்சம் கம்மியா ஒரு லோடட் டீம்ஸான டிசி கூடயும் SRH போன சீசன் பெருசா சோபிக்காத 2 டீமும் தோத்துட்டு ஒரு லோ ஆன் கான்பிடன்ஸ்ல வராங்க சென்னை. நல்ல இந்த ஒரு 2 நாள் கேப்ல எப்படி டேர்ன் ஆன் நடக்க போகுதுன்னு சத்தியமா தெரியல. On matchups, on form, on momentum, KKR is the team. On paper முதற்கொண்டு, ஃபார்ம் முதற்கொண்டு. நான் சென்னையில இது வரைக்கும் ஒரு பெரிய அந்த ஒரு ஒரு தனியா ஒரு 50 வந்து நம்ம யாருக்கிட்டையும் பெருசா பார்க்கல. சிவம் துபே அடிச்சது தவிர்த்து மேல டாப் ஆர்டர்ல ஒரு பெரிய 50 பார்க்கவே இல்லை. சின்ன சின்ன கேமியோ இருக்கு. அந்த ஒரு முத்தான 30 ரன்கள், பேர் என்ன, இரட்டிப்பான 20 ரன்கள் இருக்கே தவிர 50, 60, 70 இல்ல இல்ல இன்னும் நான் 2-3 பேர் 50 இல்லவே இல்லை. எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க, என்ன ஃபேஸ் பண்ண போறாங்கிறது வந்து நம்ம 8ஆம் தேதி தான் வந்து பார்க்க முடியும். But on paper, on form, on momentum advantage KKR. போன வருஷம் பீக் CSK, போன வருஷம் ஹோம்ல எல்லாரையும் வச்சு செஞ்ச CSK, அப்பவே KKR வந்து அவங்க வந்து ஒரு ஆட்டம் காமிச்சு தான் போனாங்க. இந்த வருஷம் இவங்க அப்பர் ஹேண்ட்ல, KKR அப்பர் ஹேண்ட்ல இருக்கிறாங்க. Gautam Gambhir உள்ள வந்திருக்கிறாரு. நிறைய சோசியல் மீடியால மீம்ஸ் கிம்ஸ் பறக்கும், திரை தீப்பிடிக்கும் வெடி வெடிக்கும் மாதிரி பறக்கும். பட் அட்வான்டேஜ் என்ன கேட்டீங்கன்னா ஒரு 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 இப்போதைக்கு இந்த மேட்ச் அப்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து I would put my bet on KKR.
KK.
KKR பாப்போம் Chennai.
பாப்போம்.
But cricket is a funny game. நம்ம வந்து லாஸ்ட் 30 5 6 பால்ல 30 ரன் அடிப்பான்னு கேட்டா நம்ப முடியாது, அடிச்சு முடிச்சாங்க. நேத்து மேட்ச் வந்து ஹோப்லெஸ்ஸா அந்த ஒரு சஷாங்க் 50 அடிச்ச போது அவங்க டீம்மேட்ஸ் யாருமே கூட பெருமைப்படல.
ஷாக்கிங்.
சரி ஓகே நம்ம டிஃபீட் மார்ஜினை குறைக்க ஒருத்தன் ஆடிட்டு இருக்கான் போல இருக்கிறதா இருந்தாங்களே தவிர அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பரவாயில்ல முடிச்சிட்டான் பாரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சு. ஸோ என்னைக்கு யாரு நான் அங்க ஒரு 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 சர்ப்ரைஸ் பேக்கேஜா வர போறாங்கன்னு தெரியல. நேத்து சஷாங்க், இன்னைக்கு அபிஷேக், அதுக்கு முன்னாடி ரகுவன்ஷி. சொல்ல முடியாது, அன்னைக்கு மண்டே வந்து சமீர் ரிஸ்வியோட டேயா கூட இருக்கலாம்ல,
மேபி.
மேபி உங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா ஸ்பின் நல்லா ஆடுறாரு, ரஷீத் கானே அடிச்சிட்டாரு. இங்க 3 பேர் ஸ்பின்னர், சுயான்ஷு, வருண் சக்கரவர்த்தி, Sunil Narine. What if சொல்ல முடியாது, அட்டாக் எடுத்துட்டு போனா என்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
பாப்போம் சார்.
பாப்போம். சமீர் ரிஸ்வி இருக்கும்.
நடக்குதுன்னு பாப்போம்.
இந்த 2 மேட்ச் தோல்விக்கு திரும்ப பதிலடி குடுப்பாங்களா அடுத்த மேட்ச்ல? இந்த குறைகள் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு, திருப்பியும் தெம்போட சென்னையில ஜெயிக்கணும் சென்னை அப்படிங்கிறது எல்லாரோட ஆவலா இருக்கு. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம்
ஹோப்ஃபுல்லி ஈஸ்வர் மண்டே வந்து விசில் போடுதா இல்ல கொர்போலோர்போ ஜீத்தோவான்னு தெரியல. ஆன் பேப்பர் கொர்போலோர்போ இருக்கு, பட் சொல்ல முடியாது. எப்பவுமே சென்னை வந்து அந்த அன்எக்ஸ்பெக்டட் டைம்ல அடிக்கிறதா அவங்க சென்னையோட ஒரு இது. எப்பவுமே இவங்க இப்படியே தான் இருப்பாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிருமா டக்குன்னு ஒரு டேர்ன் அரௌண்ட் கொடுப்பாங்க. சொல்ல முடியாது. மண்டே அப்படியே ஒரு டேர்ன் அரௌண்டோட இருக்கலாமே, பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
பார்ப்போம் சார். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.
Hopefully bye.